கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம்பஞ்சாயத்து கிடப்பநாயனப்பள்ளி கிராமத்தில் 1-ஆம் ஆண்டு எருது விடும் விழாவில் முந்நூறு காளைகள் பங்கேற்பு. சீறிப்பாய்ந்த காளைகளை ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் கண்டு மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம்பஞ்சாயத்து கிடப்பநாயனப்பள்ளி கிராமத்தில் 1-ஆம் ஆண்டு மாபெரும் எருது விடும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. எருது விடும் விழா குழுவினர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த எருது விடும் விழாவில் கிருஷ்ணகிரி, சூளகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, குப்பம், வாணியம்பாடி, ஆம்பூர், பர்கூர், கப்பல்வாடி, ஊத்தங்கரை போன்ற பல்வேறு இடங்களில் இருந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. தமிழக அரசின் நிபந்தனைகள் படி எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது. வாடிவாசலில் இருந்து ஒவ்வொரு எருதுகளாக விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசுகள் வழங்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் வாடிவாசலில் இருந்து சீறிப்பாய்ந்த எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவில் குறைந்த நேரத்தில் இலக்கை எட்டிய எருதுகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சமும், இரண்டாவது பரிசாக ரூபாய் எழுபத்தைந்தாயிரமும், மூன்றாம் பரிசாக அறுபதாயிரமும், நான்காம் பரிசாக ஐம்பதாயிரமும், ஐந்தாம் பரிசாக நாற்பதாயிரமும் என வழங்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் நூத்தி முப்பத்தி ஒன்று பரிசுகள் வழங்கப்படுகிறது. இந்த எருது விடும் விழாவை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கண்டு மகிழ்ந்தனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கிடப்பநாயனப்பள்ளி பகுதியை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கிருஷ்ணகிரி அப்பா பாரம்பரிய மஞ்சள் விவசாயத்தில்.